ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول سيدنا محمد وآله وأصحابه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، ومن دخله كان آمنا. صدق الله العظيم. பல்லுலகும் பல உயிரும் படைத்து காத்து பாரெல்லாம் பண்புடனே வாழ்வதற்கு சீர்தேக்கும் செம்மல் நபி தம்மை அனுப்பி சிந்தைக்குள் திருமறையாம் அருமறை இறக்கி தந்த எல்லாம் வல்ல அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் உண்டாவதாக. சலவாத்தும் சலாமும் ஈருலகம் போற்றும் எம்பெருமானார் முகமது முஸ்தபா அஹ்மது முர்த்தலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவர்களின் கலையார்கள், தோழர்கள், அவர்களை அடிப்படையை பின்பற்றி நடக்கக்கூடிய உத்தம தோழர்கள் அனைவர்களுக்கும் நம்மவர்களுக்கும் அல்லாஹ் தாலா நிறைவாக நிரப்பமாக தந்தருவானாக. என்னை மிக்க பெரியவர்களே, ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுடைய பெரிய கிருபை, அல்லாஹ் நம்முடைய இந்த Flynujum Umrah சர்வீஸுடைய இந்த அமலை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தாலா ஏற்றுக்கொள்வானாக. கடந்த ஏப்ரல் மாதம் அல்லாஹ்வுடைய பெரிய கிருபையினால் நாங்கள் இந்த சர்வீஸில் ஒரு 40 பேர், அல்லாஹ்வுடைய பெரிய கிருபை 40 பேர் சென்றோம். அல்லாஹ்வுடைய பெரிய கிருபையினால் அங்கே செய்யக்கூடிய இந்த அமல்களை எல்லாம் சிறப்பான முறையிலே முழுமையாக அமல் செய்து நல்ல விதமான முறையில் எங்களுக்காக வேண்டி அவர்கள் வழிகாட்டியாக இருந்து நல்ல பல உதவிகள் உபகாரமாக இருந்து அமல் செய்வதற்கு உதவியாக இருந்தார்கள். தங்குவதற்கும் உணவுகளுக்கும் மற்றதற்கும் எல்லாத்துக்கும் நல்ல உதவியாக இருந்தார்கள். அல்லாஹ்வுடைய பெரிய ஒரு கிருபை. சகோதரர்களே, இப்பொழுது வரக்கூடிய 21ஆம் தேதி ஒரு ஜமாத்து உம்ராவுக்கு புறப்படுகிறார்கள். இது ஒரு பெரிய பாக்கியம். உலகத்தில் எவ்வளோ செல்வந்தர்கள் இருக்கிறார்கள், எவ்வளவோ வசதி உள்ளவர்கள், வாய்ப்பு உள்ளவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கெல்லாம் கிடைக்காத ஒரு பாக்கியம் இப்பொழுது உம்ரா செய்யக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான் என்று சொன்னால் அல்லாஹ் நமக்கு செய்த ஒரு பெரிய கிருபை, ஒரு பெரிய பாக்கியமாக நாம் கருத வேண்டும். அதே சமயத்தில் அங்கே நாம் மக்காவுக்கு போகிறோம் அப்படின்னு சொன்னால் குறைஞ்சது ஒரு 10 நாள், ஒரு 11 நாள் தங்குறோம். அதுபோல் மதீனாவில் ஒரு 3 நாள் 4 நாள் தங்குறோம். இந்த குறைந்த நாளில் நாம் அமல் செய்வதை அதிகமாக ஆக்கிக்கொள்ள வேண்டும். குறிப்பாக ஒவ்வொரு நாளும் தஹஜ்ஜத்திலே வாங்கி சொல்லப்படுகிறது, அதெல்லாம் ஐவேளையும் வாங்கி சொல்லப்படுகிறது. எல்லா தொழுகைகளையும் ஜமாத்தோடு தொழுது கொள்வதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். முழுக்க முழுக்க அதிலேயே கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் ஊரிலே நாம் தொழுவதற்கும் அங்கு தொழுவதற்கும் பெரிய வித்தியாசம் இருக்கிறது. உதாரணமாக வீட்டிலே நாம் ஒரு தொழுகையை தொழுகிறோம் என்று சொன்னால் 10 நன்மை கிடைக்கும் ஒரு ரக்காத்துக்கு என்று சொன்னால், அதே சமயத்தில் நம்ம ஊரில் பள்ளியாசலில் போய் ஜமாத்தா தொழுதுனா 27 மடங்கு நன்மைகள் கிடைக்கும் நம்ம ஹதீஸில் கேட்டிருக்கிறோம். இதே சமயத்தில் மக்காவிலோ மதீனாவில் தொழும்போது இரட்டிப்பான கூலி, ஒன்றுக்கு 1 லட்சம் மக்காவில், 50,000 மதீனாவில் என்று சொல்லி அப்படி கிடைக்கும் பொழுது அது எவ்வளோ பெரிய பாக்கியம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தார்களாகிய நமக்கு அல்லாஹ் தஆலா குறைந்த வயதை தந்திருக்கின்றான். ஆனால் அந்த குறைந்த வயதை தந்து இது மாதிரி உம்ரா செய்வது, ஹஜ்ஜு செய்வது, ரமலான் மாத நோன்பு வைப்பது, இது ஒரு பெரிய பாக்கியங்களாக அல்லாஹ் தஆலா நமக்கு தந்திருக்கிறான். அதே சொல்லப்படுகிறது, ஒரு மனிதன் மக்காவிலே 5 வேளையும் ஜமாத்தா தொழுது கொண்டானே ஆனால், 5 வேளையும் ஜமாத்தா, ஒரு வேளை ஃபஜ்ரு, லொஹரு, அசர், மக்ரிப், இஷா, இந்த 5 வேளையும் ஒரு மனிதன் மக்காவிலே ஜமாத்தோடு தொழுது கொண்டானே ஆனால், உலகத்தில் ஒரு மனிதன் 55 வருஷங்கள் இருந்து அமல் செய்தால் எவ்வளவு பாக்கியம், எவ்வளவு நன்மைகள் கிடைக்குமோ அந்த பாக்கியம் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. 55 வருஷம் ஒரு நாளைக்கு, ஒரே ஒரு நாளைக்கு மக்காவில் 5 வேளை தொழுகையும் ஜமாத்தோடு தொழுதுமையானால் 55 வருஷங்கள் வாழ்ந்து அமல் செய்தால் அந்த மனிதனுக்கு எவ்வளவு கூலி கிடைக்குமோ நன்மைகள், அது மாதிரி கூலி ஒரே ஒரு நாளுக்கு 5 வேளை வக்துக்கு தொழுகைக்கு அந்த மாதிரி கிடைக்குது. அப்போ அது அவ்வளோ பெரிய பாக்கியம் கிடைக்கும் பொழுது நாம் அதை வீணாக்கி விடக்கூடாது. முடிந்த வரைக்கும் எல்லா தொழுகைகளையும் 5 வேளையும் ஜமாத்தோடு தொழுது கொள்வதோடு தஹஜ்ஜத் நேரத்திலையும் வாங்கி சொல்லப்படுகிறது. குறிப்பாக 3 மணி 4 மணிக்கு எழுந்திரிச்சு நேராக காபா சொல்ல போய் தொழுது கொள்ளலாம். அப்படின்னா நாம் இருக்கக்கூடிய இடத்துல தஹஜ்ஜத் தொழுகை தொழுதுட்டு நேராக பள்ளியாசலுக்கு ஃபஜ்ர் தொழுகைக்கு அப்படி ஜமாத்துக்காக போயிடணும். இது மாதிரி ஒரு பாக்கியம் அங்கு தான் கிடைக்கும். அதனால் நாம் முடிந்த வரைக்கும் என்ன செய்யணும், தொழுகையை வீணாக்கி விடக்கூடாது. ரெண்டாவது, அங்கே போய் நாம் குர்ஆன் ஓதுறோம் என்று சொன்னால் ஒரு ஹருப்புக்கு நம் இங்கே எவ்வளோ நன்மை கிடைக்குது, ஆனால் அங்கெல்லாம் 1 லட்சம். ஒரு சதக்கா செய்கிறோம் என்று சொன்னால், ஒரே ஒரு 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 யார் சதக்கா செய்கிறோம்னு சொன்னால் அங்கே 1 லட்சம், எல்லாமே லட்சக்கணக்கான நன்மைகளுக்கு பூரா இரட்டிப்பான கூலிகள். முடிந்த வரைக்கும் நன்மையான காரியங்களையே செய்யணும். சதக்கா செய்வது, தர்மம் செய்வது, திக்ரு செய்வது, குறைந்தது லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை 1000 முறை ஓதுவது, ஸலவாத்து 1000 தடவை ஓதுவது, முடிந்த குர்ஆன் ஓத தெரிஞ்சவங்க எல்லாம் ஒரு நாளைக்கு குறைந்தது ஒரு 3 ஜூஸ் அல்லது 2 அல்லது ஒரு ஜூஸாவது ஓதணும். முடிஞ்ச வரைக்கும் அந்த 10 நாள் ஒரு நாளைக்கு 3 ஜூஸ் ஓதணும்னா 10 நாளில் நம்ம ஒரு குர்ஆன் முடிச்சிடலாம் மக்கால. அதுபோல் மதீனாவையும் அந்த மாதிரி பாக்கியம். அந்த குர்ஆன் ஓதுனால ஒரே ஒரு குர்ஆன் நம்ம முடிச்சோம்னா 1,00,000 குர்ஆன் ஓதிய நன்மை நம்முடைய வாழ்நாளில் கிடைக்கிறதுனா அது பெரிய பாக்கியம் தானே. அதனால் முடிந்த வரைக்கும் நம்முடைய நேரங்களையும் காலங்களையும் நாம் வீணாக்கி விடாமல் அங்கே போய் அமல் செய்வதிலேயே கழிக்க வேண்டும். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தாலா நம் இந்த விலைநுஜி மூலமாக போகக்கூடிய ஹாஜிகளுக்கு அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் தாலா தர வேண்டும். காலமெல்லாம் வாழும் காலமெல்லாம் ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு சலாமத்தாக ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் இடத்திலே போய் சேர்வதற்கும் கலிமாவோடு லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமா நம்முடைய வாழ்நாளில் கடைசி வார்த்தையாக அல்லாஹ் தாலா ஆக்கி அருள்வானாக. இந்த உம்ரா செய்யக்கூடிய இந்த அமல்கள் செய்யக்கூடிய இந்த அனைத்து அமல்களையும் அல்லாஹ் தாலா ஏற்றுக்கொள்வானாக. குறிப்பாக காபத்துல்லாவை கண்டவுடனே நாம் கேட்கக்கூடிய துவா உடனே கபூலாகும். அதனால் நாம் 2 வார்த்தையில் கேட்டுவிடணும், யா அல்லாஹ் இந்த இடத்திலிருந்து நான் என்னென்ன துவா செய்யணும் அனைத்தையும் கபூலாக்கி தருவாயாக, என்னுடைய வாழ்நாளெல்லாம் கேட்கக்கூடிய துவாவையும் கபூலாக்கி தருவாயாக எல்லாம் 2 வார்த்தையில் கேட்டோம்னா அப்புறம் நம்ம எப்பெல்லாம் நினைச்சு துவா செய்யணுமோ அல்லாஹ் கபூலாக்கி தருவான். அந்த மாதிரி ஒரு பாக்கியம் ஹாஜிகளுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பெரும் பாக்கியமாக இருக்கிறது. இதை நாம் பயன்படுத்தி செயல்படுத்த வேண்டும். ரப்பல் ஆலமீன் அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் அந்த பாக்கியத்தை தருவானாக. நம்முடைய அமல்களை அல்லாஹ் தாலா ஏற்றுக்கொள்வானாக. இந்த பிள்ளைங்களுடைய சேவைகளையும் அல்லாஹ் பொருந்திக் கொள்வானாக. கியாமத்து நாள் வரைக்கும் நடக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தருவானாக. இதே இடத்துல ஜாகிர் ஹுசைன் ஹஜரத் அவர்கள் மூலமாக இங்கே மதரசா பெண்கள் நிஸ்வான் மதரசா நடக்குது. இந்த நிஸ்வான் மதரசாவும் கியாமத்து நாள் வரைக்கும் நடந்து அல்லாஹ்வுடைய பெரும் அருளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று துஆ செய்வனாக முடிக்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹ்.